வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இப்போ நடந்துட்டு இருக்குது மிக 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 முக்கியமான வழக்கு. குறிப்பாக வந்து சாமானிய மனிதனின் நம்பிக்கை இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் தான். சந்திரசூட் தலைமையிலான அமர்வு பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எஸ்பிஐக்கான வாதாடக்கூடிய வழக்கறிஞரை பார்த்து சகட்டு மேனிக்கு கேள்விகள்லாம், அந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்டோம்னா இப்படிலாம் குறைஞ்சபட்ச நேர்மையோடு செயல்படுங்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து ஏதோ மறைக்க பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன வார்த்தை? திருட்டுத்தனங்கிற வார்த்தை. ஒரு எண்ணை நாங்கள் கேட்கிறோம், அந்த ரகசிய எண்ணு ரகசிய எண்ணுங்கிறீங்க. அந்த ரகசிய எண்ணை யார்கிட்ட தான் நீங்கள் சொல்லுவீங்க? எஸ்பிஐ வங்கி ரகசிய எண்ணை மறைத்தது ஏன் அப்படின்னு பல கண்டனங்கள், அதை பற்றி விரிவாக பேசுவோம். அடுத்தது சோனியா காந்தியிடம் வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் அம்மா என்னை ஜெயிலில் போட்டுருவாங்கம்மா அப்படின்னு அழுதாரு அப்படின்னு ராகுல் காந்தி நேற்று சொன்னது இன்னைக்கு வட இந்தியா ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் வைரல் ஆகுது. குறிப்பாக குஜராத், நம்ம மகாராஷ்டிரா முழுவதும் வைரல் ஆகிட்டு இருக்கு. யார் அவர், எதற்காக சொன்னார்? ஏற்கனவே சஞ்சய் ரகாவத் சொன்னார். இதே மாதிரி ஷிண்டே, இப்போ இருக்க முதலமைச்சர் ஷிண்டே வந்து உத்தவ் தாக்கரே வீட்டில் வந்து ஐயா தலைவரே என்னை வந்து ஜெயிலில் போட பிஜேபி சொல்லுது, ஜெயிலுக்கு போறியா இல்லை முதலமைச்சர் ஆயிரியான்னு கேட்குறாங்க, நான் என்னையா பண்ணுறதுன்னு கேட்டார். சரிப்பா முதலமைச்சர் ஆயிரு நாங்கள் தான் சொன்னோம், நாங்கள் சொல்லி தான் அவர் போயிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இது வரைக்கும் ஷிண்டேட்டிருந்து ஒரு பதில் கூட வரல. இது ஒரு பக்கம். இது யார்? ரெண்டாவது, நேற்று இந்திய மக்களில் பெரும்பாலானவர்கள் நினைக்கிறது என்னென்னா, அந்த ஓட்டிங் மிஷினில் ஏதோ ஃப்ராடு பண்ணுறாங்கப்பா அப்படின்னு. நம்ம அப்படி நினைக்கல, ஆனால் பெரும்பாலானவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த ஓட்டிங் மிஷினில் வந்து ஃப்ராடு பண்ணுறது வந்து நேற்று ராகுல் காந்தி சொல்கிறாரு, இவிஎம், இடி, ஐடி இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்களை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து மோடி வந்து ஜெயிக்கிறாரு அப்படின்னு சொன்ன குற்றச்சாட்டு பெரிய குற்றச்சாட்டு. இன்னும் குறிப்பாக மோடி அவர்கள் மேலே எங்களுக்கு கோபம் இல்லை. மோடி அப்படிங்கிறது ஒரு நடிகர். இப்போ இந்த பாலிவுட்டில் சல்மான் கான் அவங்க மாதிரி நான் ஒரு காசு கொடுத்தா நடிப்பார். அவரை வந்து எல்லாமே இந்த இடத்துல வந்து நீங்கள் பண்ணணும், கடற்கரைக்கு போ அப்படி போன்னு சொல்கிறது ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன். இன்றைக்கி இந்தியாவில் வந்து இந்த ஆர்கனைசேஷன் வளர்ந்துடக்கூடாது, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை விதைக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், முதலமைச்சர் எல்லாரும் சொன்ன கருத்துக்கள் இன்றைக்கி இந்தியா முழுக்க பெரும்பாலான எல்லா ஊடகங்களும் வந்துருச்சு. இந்தியா கூட்டணியின் கூட்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியான கூட்டமான பார்க்கப்படுது. அதில் பேசப்பட்ட விஷயங்கள் உடனே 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 அடுத்தடுத்த நடவடிக்கைகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மனு, கவிதா வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணதே தப்புன்னு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தா பீகாரில் வேணாம் நிதிஷ்குமாரை சேர்த்தோம் கட்சியில், அதாவது தேஜஸ்வியிட்டேருந்து பிரித்து இந்தியா கூட்டணியிலேருந்து பிரித்து நிதிஷை சேர்த்தோம். நேற்று ஐக்கிய ஜனதாதளத்தின் முக்கிய பிரமுகர் பேசுகிறாரு, தாரிக் அன்வர் அவர் பேசுகிறாரு, சிஐஏ சட்டத்தை நிதிஷ்குமார் அமுல்படுத்த மாட்டார், பதிமூணு கோடி பீகாரிகள் வந்து நாங்கள் பீகாரிகள் தான்னு சொல்றதுன்னு அவசியம் இல்லை. எங்கள் மக்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். சிஏஏ சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம். ஒரு பக்கம் சிஏஏவை வந்து அமுல்படுத்தியே தீருவோம், படுத்திட்டோம் அப்படின்னு அமித்ஷா சொல்றார். இன்னொரு பக்கம் ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய முக்கிய தலைவர் இந்த மாதிரி பேசுறாரு, நிதிஷ்குமார் பண்ண மாட்டாருன்னு பேரை சொல்லியே சொல்றார். அப்ப அங்க இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அந்த பராக் பாஸ்வான் அவர் வேற பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்னவாகும், பிஜேபி போடும் கணக்கு என்ன? இதுக்கு நடுவில் பிரகாஷ் ராஜ் வேற ஃபோர் டுவெண்ட்டி வந்து ஃபோர் ஹண்ட்ரடை பற்றி பேசுகிறாங்கன்னு அவர் ஒரு பெரிய ட்வீட் போட்டு அது ஒரு வயல நானூற்றி இருபது உள்ளவர்கள் நானூறை பற்றி பேசுகிறார்கள். அதான் நானூற்றி இருபதுனா ஃபோர் டுவெண்ட்டி தான் இங்கிலீஷில். எந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்னு தெரில. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தை வந்து விரிவாக பேசணும்னா முதல்ல உச்சநீதிமன்றம் எஸ்பிஐ பிரச்சனை வந்து ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு விஷயத்தை கோர்ட்டு கேட்குது, அதை உடனே கொடுக்கறது என்ன? ஏன் நம்ம சொல்கிறோம்னா இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்க இருக்கக்கூடியவங்களால் அறியப்பட்டது எஸ்பிஐ வங்கி. ஏன்னா இந்தியாவில் ஒரு பெரிய பொதுத்துறை வங்கி. சாதாரணமாக வந்து நமக்கு அரசாங்கத்திலேருந்து எந்த விதமான உதவிகள் வந்தாலும் நம்ம வந்து எஸ்பிஐ வங்கி, இந்தியன் வங்கிக்கு போங்க, நம்பிக்கையான வங்கி, அவங்களே விளம்பரம்லாம் கொடுப்பாங்களா, நம்பிக்கையான வங்கி எங்ககிட்ட வாங்கன்னெலாம் விளம்பரம் கொடுப்பாங்க. ஆனால் என்ன சிக்கல், அங்கே இருக்கவங்க பெரும்பாலும் ரொம்ப அசால்ட்டாக வேலை செய்கிறாங்க, கவர்மெண்ட் காசுன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராக நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு பலவிதமான குற்றச்சாட்டுகள் பல இதில் வரும். நீங்கள் மற்ற பேங்க்கும் எஸ்பிஐக்கும் போனாலே அந்த வித்தியாசம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேட்டால் டிஜிட்டல் டிஜிட்டல்பாங்க, டிஜிட்டல் இந்தியா. வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா அதுக்கு ஃபைன் போட்டு பதினாறாயிரம் கோடி பிடிச்ச உத்தமர்கள் தான் நம்ம எஸ்பிஐ காரர்கள். அவர்களை பற்றி நம்ம அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏழைகளின் வயிற்றில் அடித்து இந்த ஆயிரம் ரூபா அக்கௌண்ட்டு கம்மியாக வச்சுருக்கோம் யாராக இருப்பாங்க, அவங்ககிட்டவே பிடுங்கி திங்கிற இவங்களாம் நம்ம எப்படி பார்க்குறதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஸ்பிஐ வங்கிக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறோம், நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு எவ்வளோ உட்காந்துருக்கீங்க, ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு ஏன் இவ்வளோ கோவப்படுறோம்? ஒரு தடவை கேட்டால் பரவாயில்லைங்க, நாலு தடவை தான் வேலையா உச்சநீதிமன்றத்துக்கு? மற்ற வழக்கெல்லாம் இல்லை, உங்கள் வழக்கு ஒன்று தானா? அப்போ கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக நீங்கள் அந்த எஸ்பிஐயில் இருந்தீங்கன்னா என்ன வேணால் பண்ணலாங்கிற ஒரு திமிரு தான் இதெல்லாம். ஏன் இப்படி நம்ம இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உபயோகிக்கிறோன்னா, ஒரு தடவைனா பரவாயில்ல, ஒரு தடவை ஒரு விஷயத்தை கேட்குது. இதே ஒரு சாமானியன் கேட்கலாம் எவ்வளோ ஆதாரம் என்ன, பே பேன் கார்டை என்ன, அதை என்ன, இதை என்ன, எல்லாத்தையும் என்ன, டெத் சர்டிஃபிகேட் மட்டும்தான் எனக்கு கேட்கல, எல்லாத்தையும் கேட்டீங்க. அது இல்லைன்னா ஃபைன் வேறு, அலாட்டு அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்தை பண்ணி யார் உங்ககிட்ட பத்திரம் வாங்கினா அந்த பத்திரம் வாங்குறது எல்லாமே மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸில் தான் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ரகசிய எண்ணை வைக்கிறேன்னு சொல்கிறீங்க, ரைட். அந்த ரகசிய எண்ணு யார்கிட்ட தான் காமிப்பீங்க? நீங்கள் மட்டும் பார்த்துக்குவீங்களா? நமக்கு ஒன்றும் புரியல.
கோர்ட்டு ஒரு விஷயத்தை ஒரு தடவை சொன்னிச்சு, ரெண்டாவது தடவை சொன்னிச்சு, இப்படி தொடர்ச்சியாக சொல்லும் போதே இன்னைக்கு கோர்ட் கேட்குதே, எஸ்பிஐ வந்து குறைஞ்சபட்ச நேர்மையை எதிர்பார்க்கிறோம்னா இதை விட மோசமானது ஏதாவது பேச முடியுமா? உச்சநீதிமன்றம் ரொம்ப நாகரிகமாக கேட்டிருக்காங்க. இதை பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க? எஸ்பிஐ வங்கியை பற்றி மக்களுடைய மதிப்பீடு என்ன? நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, எஸ்பிஐல நிறைய பேர் நல்லவங்க வந்து திறமையாக பணியாற்றிட்டு இருக்கும்போது சில பேர் பண்ணுற தப்பால் நிர்வாகத்துக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேர் பாருங்க. ஒரு பெரிய ஆர்கனைசேஷனு இந்த மாதிரி எந்த ஆட்சியிலையாவது வந்ததா? இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அந்த ரகசிய குறியீடை வெளியிடணுங்கிறாங்க. இந்த ரகசிய குறியீடுங்கும்போது எல்லாரும் கேட்குறாங்க, அப்படி என்னங்க அந்த ரகசிய குறியீடு அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ அதானியோ இல்லை அம்பானியோ அவங்க நேராக பணம் கொடுக்க மாட்டாங்க. கந்தசாமியோ முனுசாமியோ போயிட்டு ஒரு பத்திரத்தை வாங்குவார். அந்த பத்திரம், அதாவது அதானி அவர்கள் வந்து ஒரு பத்திரத்தை வாங்கி அந்த பத்திரத்தை முனுசாமிகிட்ட கொடுத்து போட வைக்கலாம். அப்போ அதானி அவர்கள் வந்து பேர் இருக்கும், யார் வாங்கினான்னா அதானி பேர் இருக்கும். ஆனால் அதானியே வாங்காமல் என்ன பண்ணுவார்னா, சிஸ்டர் கன்சர்ன்பாங்க. அதானியோ அம்பானியோ ஒரு சிஸ்டர் கன்சர்ன் வச்சுருப்பாங்க. அந்த கன்சர்னில் முனுசாமியோ கந்தசாமியோ பத்திரத்தை வாங்குவார். அந்த பத்திரத்தை அதானிகிட்ட கொடுப்பார். அதானி பிஜேபிக்கு கொடுக்குதோ காங்கிரஸ் கொடுக்குதோ. இப்படி கொடுத்தால் எஸ்பிஐயில் யார் பேர் இருக்கும்? முனுசாமி கந்தசாமி பேர் இருக்கும். முனுசாமி கந்தசாமி தானே கொடுத்தார், அதானி எங்கே கொடுத்தாங்க அப்படின்னு இது இப்படி விஞ்ஞானபூர்வமான ஊழலுங்கிறாங்க. இது இது ரொம்ப திட்டமிட்டு தெளிவாக நடத்துகிறாங்க ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதனுக்கு தெரியும் இந்தியாவில் யார் பெரிய பணக்காரங்கன்னு. அந்த ரெண்டு பெரிய பணக்காரங்களும் காசு கொடுக்கலையாம். எப்படி? இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய பணக்காரங்க எந்த கட்சிக்கும் காசு கொடுக்கலையாம். இது எப்படி நம்புற மாதிரி இருக்கா? ஆனால் மார்ட்டின் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தாராம், வருமானமே எண்பது கோடி, எப்படிங்க நானூறு கோடி கொடுத்தாருன்னா அது கேள்வி இல்லை. சரி, எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் இவங்க சொல்கிறாங்கல்ல, அதாவது இவர் மார்ட்டினுடைய மருமகன் விசிகால இருக்காராம், மார்ட்டினோட பையன் பிஜேபியில் இருக்காரே, அந்த பேச்சே வேணாம். ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியில் இருப்பாங்க, பணம் இருந்தால் ஒரு கட்சிக்கு போவாங்க. இன்னைக்கு எஸ்பிஐக்கு நல்லா தெரியும் கோர்ட் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு. கோர்ட் இந்த மாதிரி பண்ணுன்னு தெரிஞ்சு ஏன் பண்ணுறான்னா, தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், காலம் நீட்டிப்பு. அதாவது என்னென்னா, ஒரு கோர்ட்டு வந்து எஸ்பிஐட்ட ஒன்று கேட்கும், ஏங்க இதை பண்ணி கொடுக்குறீங்களா? பண்ணுறேங்க. இந்த பண்ணுறேங்கன்னு ஒரு வார்த்தையை வச்சுட்டு பண்ணவே மாட்டாங்க. மறுபடி மறுபடி வந்து டைம் கேட்டுகிட்டே இருக்குது. கோர்ட்டே இரிட்டேட் ஆகிரும், என்னங்க பண்ணுறேன் பண்ணுறேங்கிறாங்க, பண்ணவே இல்லைன்னா எவ்வளோ தான் கோர்ட் சொல்ல முடியும்? நம்ம ஆளுநர் மாதிரி தான், ஆளுநர் வந்து இப்போ பிரச்சனை பண்ணுறாருல அந்த மாதிரி தான். இப்போ சொல்லிட்டாங்க இந்த ரகசிய என்ன வந்து சொல்லுங்கன்னா அது ஒரு பத்து நாள் ஆகும். பத்து நாளைக்கு அப்புறம் ஒன்பதாவது நாள் கழிச்சு இல்லைங்க இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்பாரு. கோர்ட் வந்து இல்லை இல்லை இன்றைக்கே கொடுன்னு சொல்லும். இது நம்ம தொடர்கதையாக பார்த்துட்ருக்கோம். இது அவங்களும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ எஸ்பிஐக்கு ஒரு நெருக்கடி வந்துருச்சு. இந்த நெருக்கடி தேர்தலில் பாதிக்குமானா எல்லாம் பாதிக்கும். இனிமேல் ஒவ்வொன்றும் ஒரு இஷ்யூ தான் வரக்கூடியனா. இது வந்து தேர்தல் வரலைன்னா பரவாயில்ல, தேர்தல் வரும்போது பாருங்கள், அதானிக்கு வந்து இந்த அளவுக்கு பணம் பிஜேபி கொடுத்துருக்காரு, இதன் மூலியமாக அதானிக்கு இத்தனை தொழிற்சாலை கொடுத்துருக்காங்க. ஸ்டெர்லைட் ஆலை ஸ்டெர்லைட் ஆலைன்னு சொல்கிறீங்க, ஸ்டெர்லைட் ஆலையிலேருந்தே பணம் வாங்கியிருக்காங்க.
அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் இனிமேல் வரும். இது ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஆனால் முழுமையான தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா எஸ்பிஐ விஷயம், ஃபண்டு, பத்திரம் இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. என்ன ஒன்று, பிஜேபி பெரிய பணக்காரங்கிட்ட இருந்தாலும் பணம் வாங்கிட்டாங்களாம்பா, எல்லா பெரிய கம்பெனியும் மிரட்டி பணம் வாங்குறாராம்பா, உலகம் முழுவதும் இருக்க பெரிய கேங் லீடரை விட பெரிய கேங் லீடர் மோடி அவர்கள்னு ராகுல் காந்தி சொல்கிறாருப்பா. இந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சென்றடையும். இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லிடுச்சு ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கி வந்து நியாய யாத்திரால நேற்று ராகுல் காந்தி பேசியது, சோனியா காந்தியிடம் ஒரு காங்கிரஸ் தலைவர் வந்து அழுதாரு, எனக்கு பிரச்சனைன்ட்டு. யாருன்னு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். சமீபத்தில் யார் சேர்ந்தார், அவர் மேலே என்ன சிபிஐ வழக்கு இருக்குது, சவான் தான். அவர் மேலே மகாராஷ்டிராவில் சிபிஐ வழ வழக்கு இருக்குது, அவர் அநேகமாக உள்ளத்துக்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக போய் பிஜேபியில் சேர்றார். பிஜேபிக்கும் கூச்சம் இல்லை, அவருக்கும் கூச்சம் இல்லை. அவர் என்ன பண்ணுவார்? ஏற்கனவே இதே மாதிரி தான் ஏக்நாத் ஷிண்டே சொன்னார். அப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் ஒரு மிரட்டல் வேண்டியது. இங்கே தேமுதி இது நம்ம ராமதாஸை என்ன மிரட்டினாங்க? என்னங்க கொங்கு மண்டலத்தில் நீங்கள் ஒரு காலேஜ் கட்டிருக்கீங்களா, அது அப்ரூவல் இல்லையா? இல்லைன்னா ராமதாஸ்க்கு என்ன பிஜேபி போடணும்னு எழுதியாக கொடுத்துருக்குது? எல்லாம் மிரட்டல் தானே, எல்லாத்தையும் மிரட்டுறது. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. ராகுல் காந்தி சொன்னது சரியான நடவடிக்கை. எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க. கோர்ட் ஒரு விஷயத்தை சொன்னால் அவங்க மாற்றி மாற்றி பண்ணுறது. இப்போ இன்னைக்கு ராகுல் காந்தி சொன்ன வார்த்தை ஏன் ராகுல் காந்தி அங்கே சொல்கிறாருங்கிறது முக்கியமான விஷயம். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க ராகுல் காந்தி போய் மகாராஷ்டிராவில் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு அவங்க ஒரு யோசனை பண்ணுறாங்க. நீங்கள் யாரை கேட்டீங்கனாலும் ஆயிரம் இருந்தாலும் உத்தவ் தாக்கரே, சரத்பவார், அஜித் பவார் இவங்கெல்லாம் எங்க ஆளுங்க, ஷிண்டே அவங்கெல்லாம் எங்க ஆளுங்கிற ஒரு உணர்வு மராட்டிய மக்கள்கிட்ட எப்பயுமே உண்டு, இந்த மண்ணின் மைந்தர்கள்னு. இப்போ எங்கே சிக்கல் வருது? ராகுல் காந்தி இப்போ என்ன சொல்கிறாருன்னா, பாருங்க, அசோக் சவான் வந்து பிஜேபிக்கு போயிட்டாரு, உள்மனசோட போகல. ஏன்னா அவரை மிரட்டி உன்னை ஜெயிலில் போட்டுருன்னு சொன்னதுனால தான் போறாருன்னு மறைமுகமாக சொல்லிட்டாரு. இது அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியும். இப்போ அந்த விஷயம் பெருசாகும். அதையும் தாண்டி ஏற்கனவே சஞ்சய் ராவத் சொன்னார், பாருங்க ஷிண்டே அவர்கள் உத்தவ் தாக்கரேட்ட வந்து அழுதாரு, ஜெயிலுக்கு போக சொல்கிறாங்க பிஜேபி, நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். சரி போய் தொலைஞ்சு போடா, நீங்கள் முதலமைச்சர் ஆகடா நாங்கள் சொன்னோம் அப்படின்னாரு. அதே மாதிரி அஜித் பவாருக்கும் சரத் பவாருக்குன்னு சண்டைலாம் இல்லை, அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் ஓடிட்டு இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் அதாவது மண்ணின் மைந்தர்களே, மோடி அவர்கள் உங்களை வந்து டார்கெட் பண்ணுறாரு, மிரட்டி மிரட்டி ஆளை இழுக்கிறாரு அப்படிங்கிறது கோஷம் கண்டிப்பாக அங்கே எடுபடும். இன்னொன்று நம்ம நல்லா யோசனை பார்த்தா உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இவங்க சொல்கிறது அங்கே எடுபடுமா? ஷிண்டே, அஜித் பவார், ஏக்நாத் பெட்னாவிஸ் சொல்கிறது எடுபடுமானா இவங்க சொல்கிறது எடுபடும். இன்னைக்கு அசோக் சவான் போயிருக்காரு, அவருக்கு அவங்க அவருடைய ஆதரவாளர்களுக்கு தெரியாத மிரட்டி கூப்பிட்டாங்கன்னு. எல்லாத்தையும் விடுங்க. இன்னைக்கு நாக்பூரில் வந்து கட்கரி நிற்கிறார், கட்கரியுடைய தொகுதி அது, கட்கரியும் ஒரு பெரிய ஆள். அப்படிப்பட்ட கட்கரிக்கு முதல் லிஸ்ட்டில் நீங்கள் வந்து பேர் கொடுக்கல. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஒன்று வேணாம், சாதாரண விஷயம் தான், பிஜேபி ரெண்டாவது லிஸ்ட்டில் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. வெளியில் என்ன பார்க்குறாங்க தெரியுமா? ஏங்க முதல் பட்டியலை வெளியிடுறீங்க, அது யார் பேர்? நரேந்திர மோடி பேர் வெளியிடுறீங்க. ஏன்? அவர் பெரிய ஆள்.
ஆனால் அப்போ வந்து ஏன் கட்கரி பேரை வெளியில்லை? ஊர் பேர் தெரியாதவங்க பேர்லாம் சௌகான் பேரெல்லாம் வெளியிடுறீங்க, ஏன் வந்து கட்கரி பேர் வெளியில்லை? அப்போ நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் இருக்குது. ஆர்எஸ்எஸ் உடைய நேரடி நேரடி கண்காணிப்பில் இருக்கிறது யார்? நம்மளுடைய கட்கரி, அவருடைய செல்லப்பிள்ளை. அதே மாதிரி யார்? பிட்னாவிஸ். பிட்னாவிஸையும் நம்ம அங்கே இருக்கக்கூடிய கட்கரி ரெண்டு பேரையும் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க. யார்? மோடி, அமித்ஷா. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆர்எஸ்எஸ்ஸை உங்களால் வந்து ஃபைட் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுறீங்க? அடங்கி போய் ரெண்டாவது அவரை அசிங்கப்படுத்துறதுக்கு ரெண்டாவதுல நீங்கள் சீட் கொடுக்குறீங்க. இப்போ என்ன நடக்கும்? பிஜேபி இவங்க சொல்கிற மாதிரி முந்நூறு சீட்டு மெஜாரிட்டியாக வந்தால் கட்கரிக்கே மினிஸ்டர் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து பிஜேபி இவர் மோடி தான் ஏற்கனவே பிட்னாவிஸ் தான் தட்டி தானே உட்கார வச்சிருக்காரு. அப்போ பிஜேபி மெஜாரிட்டியாக இருக்கிறத பிஜேபியில் இருக்க பல பேரே விரும்பல. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இல்லாமல் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து பிஜேபி பிடிக்கும். ஆனால் ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கும் ஒரு பெரிய யுத்தமே நடந்துட்டு இருக்குது. அந்த யுத்தத்தில் யார் ஜெயிக்க போகிறாங்கிற வர தேர்தலாக தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேட்ரு மகாராஷ்டிராவில் நேற்று அவர் முழங்கியது நேற்று அனைத்து ப தொலைக்காட்சியிலையும் வந்ததா இன்னைக்கு பெரும்பாலான எல்லா ஊடகங்களும் அட்ரஸ் பண்ணியிருக்கிறதுனா மராத்தியில் இருக்க பெரும்பாலான ஊடகங்கள் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மகா விகாஸ் அகாதி யார் நம்ம இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி வீச்சு அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்க தொண்டர்களுக்கு ஒரு பெரிய மாரல் சப்போர்ட் வந்துருச்சு, நம்ம ஜெயிச்சிருவோம்பா அப்படிங்கிற சப்போர்ட் வந்துருச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம இவர் உத்தவ் தாக்கரே, அஜித் பவார், அந்த நான் மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய அலுவலகங்களும் எல்லாம் அவங்க கட்டுப்பாடில் தான் இருக்குது. சின்ன மட்டும்தான் ஏக்நாத் ஷிண்டே இருக்குது, அஜித் பவார் இருக்குது. ஷிண்டே ஆளுங்க அங்கே இருக்கக்கூடிய இதுக்கு போக முடியாது, எங்கே அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிவசேனா ஆஃபீஸ்க்கு போக முடியாது இன்றைக்கும். ஏன்னா அங்கே நீங்கள் பவர் உங்ககிட்ட இருக்கலாம், ஆனால் இங்கே வந்து வேற. இன்னொன்று, ஷிண்டே வேகமாக வந்து உத்தவ் தாக்கரே எதிர்க்கல அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கோபமும் இருக்குது. அது ஒரு ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது, என்னன்னு தெரியல. அது அதே மாதிரி அஜித் பவாரும் இன்னும் ஃபோர்ஸாக சரத்பவார் இதுக்குல சரத்பவார் ஃபோட்டோவை நாங்கள் வச்சுக்கிட்டோமான்னு அஜித் பவார் கேட்கலாமா? நீங்கள் அவரை விட்டு தானே வந்தீங்க. அப்போ ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். நாற்பத்தெட்டு சீட்டு நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் பாருங்கள், பத்து சீட்டுக்கு மேலே அங்கே தேராது, எல்லாத்தையும் உடைச்சிங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. நேற்று ராகுல் காந்தி முழங்கியது சரியான நடவடிக்கை. இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்தது அவருக்கு பெரிய ஒரு நம்பிக்கை தருந்தது. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பீகாரில் பீகாரில் ஜேடியு தலைவர் நேற்று எல்லா ஊடகங்களையும் அட்ரஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி தலை செய்தியாக தான் சிஐஏ சிஐஏ நாங்கள் அமுல்படுத்துவோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சிஐஏ சட்டத்தை எந்த காலத்திலும் பீகாரில் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம்னு அன்வர் சொல்றாரு, ஜேடியூட தலைவர்.
அது இன்னொன்று சொல்கிறாரு, நிதிஷ்குமார் தான் சொன்னார் அமுல்படுத்த மாட்டோம், பதிமூணு கோடி பீகாரிகள் எங்காளுங்க. அப்போ என்ன நல்லா யோசனை பாருங்க, பதிமூணு கோடி பீகாரிகள் எங்க ஆளுங்க அப்படின்னு சொல்லும் போதே இவர்கள் வந்து குடியுரிமை சட்ட சட்டால் யாருக்கும் பாதிப்பில்லைன்னு அத்வானி சொல்கிறத அவர் அப்படியே மறுக்கிறார். ஒரு பக்கம் குடியுரிமை சட்டத்தை வந்து கொண்டு வந்தே தீர்வேன் அமித்ஷா, குடியுரிமை சட்டம் மக்களை மோசமாக பாதிக்கும்னு ஜேடியு சொல்லுது. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி, எப்படி கூட்டணி நிற்கும்? இன்னைக்கு அதான பேச்சு, எப்படி நிற்கும்? இப்போ தேஜஸ்வியா இருந்து எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்கல்ல. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பாஸ்வான் அவங்க பையனுக்கும் பாஸ்வான் அவங்க தம்பிக்கும் அங்கே பிரச்சனை. இந்த பாஸ்வான் சிரோஜ் பாஸ்வானுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, பரோஸ் பாஸ்வானுக்கு சீட்டு கொடுக்கல. இப்போ அவர் தனியாக நிற்கிறாங்கிற மாதிரி சரி, அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓட்டிகிட்டு இருந்து பண விஷயத்தை கொடுத்து அமுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே வந்து இவங்க நம்ம அஜ நம்ம அவர் பேர் என்ன, அஜித் சிங் ப பையன், அவங்க பையனுடைய கட்சியில் இருக்கவர் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து மோடி பேரையும் யோகி பேரையும் சொல்ல மாட்டோம், ஜெயின்னு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஜெயந்த் சௌத்ரி அவங்க கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவர். அந்த மாவட்டத்துக்கு பிஜேபி தான் கேண்டிடேட்டே போடுது, பிஜேபி கேண்டிடேட் போடுறாரு, ஜெயந்த் சௌத்ரி ஆதரிக்கிறாரு. ஆனால் ஜெயந்த் சௌத்ரியோட மாவட்ட தலைவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் அஜித் சிங் வாழ்கன்னு தான் சொல்லுவேன், யோகி மோடின்னு சொன்னால் இங்கே ஓட்டே கிடைக்காதுங்கிறாரு. அப்போ எப்படி ஒரு வேலை செய்வார்? பேருக்கு கூட்டணி இருக்கும், வேலை செய்யாது. இப்படி பலவிதமான குழப்பங்கள். இன்னும் குறிப்பாக பீகாரில் கூட்டணி முடிவாகலை, மகாராஷ்டிராவில் முடிவாகலை, யூபியில் இன்னும் யார் யாருக்கு என்னென்ன சீட்டு அப்படிங்கிறத ஒதுக்கலை, மத்திய பிரதேசத்தில் இவங்க கூட யார் இருக்காங்கன்னு தெரில, ராஜஸ்தானில் இவங்க கூட யார் இருக்காங்கன்னு தெரில. இந்தியா கூட்டணி வலுவாயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன வலுவில் இருக்கீங்க? என்ன ஒன்று, தேர்தல் ஆணையம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் இனிமேல் யாராவது பேசினா டக்கு டக்குன்னு அவங்கள உள்ள தூக்கி விட வேலையை பார்ப்பீங்க. நம்ம கெஜ்ரிவாலை வந்து உள்ள தூக்கி போடுறதுக்கு ஒன்பதாவது சம்மன் கொடுத்துட்டீங்க, இருபத்தொன்று ஆஜராகணுங்கிறீங்க. சப்போஸ் இருபத்தொன்று ஆஜராகலைன்னா அவர் உள்ள தூக்கி போடுறதுக்கான வேலைகள் பல இது பண்ணுவீங்க. உள்ள தூக்கி போட்டால் அனுதாபம் வரும். இன்னொன்று, நீங்கள் எந்த எல்லைக்கு வேணால் போவீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில நாளுக்கு நாள் பிஜேபியோட இமேஜ் சரிஞ்சிட்டு வரதை பார்க்குறோம். அதை தூக்கி நிறுத்துவதற்கு இவங்க படாத பாடுபடுறாங்க, ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறாங்க. ஒன்றே ஒன்று தான், இந்தியா முழுக்க விடுங்க, தமிழ்நாட்டை சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் வந்து அதிமுக பிஜேபி எல்லாரும் என்ன சொன்னாங்க? பிஜேபி தான் பெரிய கட்சின்னாங்க. ஐயாவுக்கு தெரியாதா பிஜேபி பெரிய கட்சி அப்படின்னா? ஐயா அங்கெல்லாம் போயிருப்பார், ஏன் இப்போ அதிமுக பக்கம் வராரு, ஏன் தேமுதிக அதிமுக பக்கம் வருது? நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இங்கே போட்டி திமுக அதிமுக தான். நீங்கள் ஆயிரம் விமர்சனங்கள் எடப்பாடி மேலே வச்சாலும் மறைமுக கூட்டணி எது இருந்தாலும் இன்றைக்கி வந்து பிஜேபியை ரெண்டு பேரையும் உள்ளே கூட்டு வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய டஃப் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.